بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فيا عباد الله، أوصيكم ونفسي بتقوى الله، اتقوا الله العظيم فقد فاز المتقون. கண்ணியத்திற்குரியவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுவின் அருளால் ஒரு மார்க்க நிகழ்ச்சியை முன்னிட்டு உங்களை சந்திக்கின்ற வாய்ப்பை அடைய பெற்றேன். அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும், நன்றிகள் அனைத்தும். கண்ணியத்திற்குரியவர்களே, இஸ்லாமிய மார்க்கம் அல்லாஹுவால் பாதுகாக்கப்பட்ட மார்க்கம். இந்த மார்க்கத்தை தவிர்த்து வேறொரு மார்க்கத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதில்லை. மலக்குகள் வானவர்களாயினும் சரி, இறை தூதர்களாயினும் சரி, ஜின்களாயினும் சரி, மனிதர்களாயினும் சரி, பறவைகளாயினும் சரி, அல்லாஹ் படைத்த படைப்புகள் எதுவாக இருந்தாலும் அந்த எல்லா படைப்புகளும் முஸ்லிம்கள், அல்லாஹுவிற்கு கட்டுப்பட்டவை. அல்லாஹுடைய மார்க்கமாகிய islam கட்டுப்படுதல், பணிதல், படைத்த இறைவனுக்கு சிரம் தாழ்த்துதல் என்ற அந்த ஓரிரை கொள்கையில்தான் அந்த எல்லா படைப்புகளும் இருக்கின்றன. அல்லாஹு தஆலா இந்த மார்க்கத்தை பாதுகாக்கின்ற பொறுப்பை அவன் தன் கையில் வைத்திருக்கின்றான்.
முந்தைய காலங்களில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு இறை தூதருக்கும் இந்த மார்க்கத்தை கற்றுக் கொடுத்தான், சட்டங்களை போதித்தான். இந்த மார்க்கத்திற்கு அரபியிலே குர்ஆனிலே தீன் என்று சொல்லப்படும். கொள்கை, சமயம், வழிபடுதல், ஓர் இறைவனுக்கு, படைத்த இறைவனுக்கு. இறைவன் என்றால் மக்கள் கற்பனை செய்கின்ற பொருட்கள் எல்லாம் இறைவனாக முடியாது. படைத்தவன் யாரோ அவன் தான் இறைவன். வானம், பூமி, சூரியன், சந்திரன், கடல், மலை, மழை, மேகம், மனிதன், மிருகம் என்று இந்த உலகத்தில், இந்த பிரபஞ்சத்தில் உள்ள ஒவ்வொரு படைப்பும், ஒரு சிறிய எறும்பாக இருக்கட்டும் அல்லது ஒரு பெரிய நட்சத்திரமாக இருக்கட்டும், இந்த எல்லா படைப்புகளையும் யார் படைத்தானோ அவன்தான் இறைவன், அவன்தான் வணங்க தகுதியானவன், அவன்தான் அந்த படைப்புகளுக்கு சொந்தக்காரன். ஹல் மின் ஹாலிகின் கைருல்லாஹ், அல்லாஹ் கேட்கிறான், படைத்தவனை தவிர வேறொரு கடவுள் இருக்கிறார்களா? அந்த அகிலத்துக்கு சொந்தக்காரன் அல்லாஹுவை தவிர வேறொரு படைப்பாளன் இருக்கிறார்களா? அம் ஹலகு கஹல்கில்லாஹ் ஃபதஷாபஹல் ஹல்கு அலைஹிம் குலில்லாஹு ஹாலிகு குல்லி ஷை. அல்லாஹ் கேட்கிறான், சிலர் இறை தூதர்களை வணங்குகிறார்கள், கிறிஸ்தவர்களை போல ஜீசஸை வணங்குகிறார்கள். சிலர் மகான்களை வணங்குகிறார்கள், குருக்களை வணங்குகிறார்கள், ராஜாக்களை வணங்குகிறார்கள். அவர்களுக்கு சிலைகளை கொடுத்து, அவர்களுக்கு உருவங்களை கொடுத்து அந்த படைக்கப்பட்ட பொருள்களை வணங்குகிறார்கள். அல்லாஹ் கேட்கிறான், அஹலகு கஹல்கில்லாஹ், இந்த பொருட்கள் எல்லாம் நான் படைத்தது போன்று எதையாவது படைத்திருக்கிறதா? நான் படைத்தது போன்று எந்த ஒரு பொருளையாவது படைத்திருக்கிறதா? ஃபதஷாபஹல் ஹல்கு அலைஹிம், படைக்கும் ஆற்றல் ஒருவனுக்கு இல்லாமல் பலருக்கு இருக்கு என்று நீங்கள் குழம்பி விட்டீர்களா? அதனால் படைக்கப்பட்ட பொருள்களை வணங்குகிறீர்களா? அல்லாஹ் கேட்கிறான், யா அய்யுஹன் நாசு துரிப மஸலுன் ஃபஸ்தமிஉ லஹு இன்னல்லதீன ததுஊன மின் தூனில்லாஹ் இன்னல்லதீன ததுஊன மின் தூனில்லாஹ் லன் யக்லுகு துபாபன் வலவ் இஜ்தமஉ லஹு வஇன் யஸ்லுபுஹும் الذُّبَابُ லா யஸ்தன்கிதுஹு மின்ஹு ஷைஆ ضعف الطالب والمطلوب وما قدر الله حق قدره. இன்று பலரை பார்க்கிறோம், பெரிய பெரிய சிலைகளை வணங்குகிறார்கள், உருவப்படங்களை வணங்குகிறார்கள். சிலர் உயிருள்ள மனிதர்களை, குருக்களை, மகான்களை, பண்டிதர்களை வணங்குகிறார்கள். அல்லாஹ் கேட்கிறான், மக்களே, நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். படைத்தவன் நான், உனக்கு சொந்தக்காரன் நான், தாயின் வயிற்றிலே உனக்கு உருவத்தை கொடுத்தவன் நான், உனக்கு மொழியை கற்பித்தவன் நான், உன் கண்ணுக்கு பார்க்கும் ஆற்றலை, உன் செவிக்கு கேட்கும் ஆற்றலை, உன் இதயத்திற்கு புரியும் ஆற்றலை கொடுத்தவன் நான், உன் கைக்கு பிடிக்கும் ஆற்றலை, உன் காலுக்கு நடக்கும் ஆற்றலை கொடுத்தவன் நான், உன் நாள நரம்புகளில் ரத்தத்தை ஓட வைத்தவன் நான். நான் உனக்கு உதாரணம் சொல்லுகின்றேன், நீ நன்காக கேட்டுக்கொள்.
என்ன உதாரணம்? இன்னல்லதீன ததுஊன மின் தூனில்லாஹ், படைத்த இறைவனான அந்த ஓர் இறைவனை விட்டுவிட்டு, அந்த ஓர் இறையை நீங்கள் தவிர்த்து விட்டு நீங்கள் யாரையெல்லாம் வணங்குகிறீர்களோ, அமெரிக்காவிலிருந்து ஆஸ்திரேலியா வரை, சைனாவில் மட்டும் எடுத்துக்கொண்டால் கோடிக்கணக்கான கடவுள்கள், இந்தியாவிலே அதையும் தாண்டி இப்படி எத்துணை கடவுள்கள் உங்களுக்கு இருக்கிறார்களோ, உங்கள் கற்பனையில் அந்த எல்லா கடவுள்களையும் நீங்கள் அழைத்து வாருங்கள். இன்னல்லதீன ததுஊன மின் தூனில்லாஹ், எல்லா கடவுள்களையும் கூட்டிட்டு கூட்டிக் கொண்டு வாருங்கள். அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் அவர்களிடத்திலே சொல்லுங்கள், ஒரு ஈயை படைத்து தருமாறு. எதை படைத்து தருமாறு? ஒரு ஈயை படைத்து காட்டுமாறு நீங்கள் சொல்லுங்கள். படைக்க முடியுமா? சத்தியமாக படைக்க முடியாது. ஒரு ஈ படைப்பது என்ன? ஒரு ஈயை படைப்பது என்ன? அந்த ஒரு ஈ அந்த சிலைகளுக்கு முன்னால் வைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு உணவுப் பொருளை எடுத்து சென்றால் அதை கூட அவர்களால் தடுக்க முடியாது. வணங்குபவனும் பலவீனமானவன், வணங்கப்படும் கடவுளும் தெய்வமும் பலவீனமானது. சிந்திக்க மாட்டீர்களா நீங்கள்? யோசித்து பாருங்கள். வானத்தை உயர்த்தினான், பூமியை பரப்பினான், பறவைகளை பறக்க வைத்தான், மேகங்களை தங்க வைத்தான். இந்த ஒரு இறைவனை விட்டுவிட்டு அற்ப படைக்கப்பட்ட பொருளை வணங்குவதா? அந்த படைத்தவனை வணங்குகின்ற நெறிதான் islam. சிலர் இன்று எண்ணி இருப்பது போன்று islam என்பது குல்லா போட்ட பாய்களுக்கு சொந்தமான மார்க்கம் இல்லை. அன்பிற்குரியவர்களே, islam உங்களுடைய பிறப்புரிமை, உங்களுடைய மார்க்கம். உங்கள் உங்களுக்கு ஒரு இறைவன் இருக்கிறான் என்று நீங்கள் எப்படி நம்புகிறீர்களோ அது போன்று உங்களுக்கு ஒரு மார்க்கம் இருக்கிறது. அந்த மார்க்கத்தை வழங்கியவனும் உங்கள் இறைவன். மனிதனுடைய கற்பனை அல்ல islam. சில மனிதர்கள், சில அறிஞர்கள், சில பண்டிதர்கள், சில குருமார்கள் சேர்ந்து உருவாக்கிய கலாச்சாரம் அல்ல islam. islam உங்கள் இறைவன் உங்களுக்காக வானத்திலிருந்து உங்களுடைய நீதம், உங்களுடைய நேர்மை, உங்களுடைய நெறி, உங்களுடைய ஒழுக்கம், உங்களுடைய பாதுகாப்பு, உங்களுடைய அறிவு, உங்களுடைய கற்புக்காக இறக்கிய நேரிய மார்க்கம். இந்த மார்க்கத்துக்குத்தான் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்களை அல்லாஹ் அனுப்பினான். இதை போதிக்க வேண்டும். இந்த உலகத்திலே சாதனை என்று எதை எதையெல்லாம் சொல்லுகிறார்கள். உண்மையான சாதனை என்ன? ஒரு மனிதன் படைத்த இறைவனை யார் என்று புரிந்து, ஒரு மனிதன் படைத்த இறைவனை யார் என்று புரிந்து, அவனை அறிந்து, அவனை திருப்திப்படுத்தி இந்த உலகத்திலே மரணிக்கிறான் என்றால் இவன் தான் ஒரு சாதனையாளன். கோலங்களுக்கு செல்வது சாதனை அல்ல, சந்திரனுக்கு செல்வது சாதனை அல்ல, இந்த பெரிய பெரிய கண்டுபிடிப்புகளை பிடிப்பது சாதனை அல்ல. கேவலமாக இல்லை. பெரிய அறிவாளிகள் என்று பீற்றுகிறார்கள், பெரிய அறிவாளிகள் என்று பீற்றுகிறார்கள். ஆனால் படைத்த இறைவன் என்று படைத்த இறைவன் யார் என்று அறிய முடியவில்லையே. படைத்த இறைவனுக்கு வழிபடுகின்ற அந்த அறிவை பெற முடியவில்லையே. சிந்தித்து பாருங்கள்.
இந்த உலகத்திலே எத்தனை படைப்புகள்? மனிதன் மட்டுமா படைப்பு? இந்த உலகத்திலே மனிதன் மட்டுமா படைப்பு? கோடான கோடி படைப்புகள். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் எத்தனை படைப்புகளை சந்திக்கிறீர்கள்? நீங்கள் அண்ணாந்து வானத்தை பார்க்கவில்லையா? அவலம் யன்ظுரு இலா السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف سطحت. நீங்கள் வானத்தை பார்க்கவில்லையா? பூமியை பார்க்கவில்லையா? சூரியனை பார்க்கவில்லையா? சந்திரனை பார்க்கவில்லையா? காட்டில் உள்ள மிருகங்களை பார்க்கவில்லையா? ஆகாயத்தில் உள்ள பறவைகளை பார்க்கவில்லையா? கடலில் உள்ள மீன்களை பார்க்கவில்லையா? இவையெல்லாம் அல்லாஹ்வுடைய படைப்புகள் தானே, ஓர் இறைவனுடைய படைப்புகள் தானே. அந்த படைப்புகள் எல்லாம் யாரை வணங்குகிறது? மனிதனே, நீ மட்டும் ஏன் அந்த படைத்த இறைவனை விட்டுவிட்டு திக்கு தெரியாமல் அலைகிறாய்? கேட்கிறான், யா அய்யுஹல் இன்சான் மா கர்ரக பிரப்பிக்கல் கரீம், உன்னை படைத்தவனை நீ ஏன் மறந்தாய்? அவனை விட்டு அவனை விட்டு உன்னை எது திசை திருப்பியது? எப்படி கேட்கிறான் பாருங்கள். இந்த எல்லா படைப்புகளும் அவனை வணங்குகிறது. தனக்கு அறிவு இருக்கிறது, சிந்தனைவாதி, அறிவாளி, மிகப்பெரிய கண்டுபிடிப்பாளி என்றெல்லாம் பிதற்றிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மனிதன் படைத்த இறைவனை அறியாமல் தடுமாறும் தடுமாறும் போதுதான் அல்லாஹ் இறை தூதர்களை அனுப்பினான். ஒவ்வொரு இறை தூதரும் வந்து எதை போதித்தார்கள் மனிதனுக்கு? இந்த ஓர் இறை கொள்கை, ஓர் இறைக்கு வழிபடுதல், அவனுடைய நெறியை ஏற்றுக்கொள்ளுதல். இதை நீங்கள் தவறவிட்டால், இதை நீங்கள் தவறவிட்டால், இந்த ஓர் இறைவனுக்கு வழிபடுகின்ற இந்த தூய மார்க்கத்தை புரிய தவறினால், இதை தழுவ தவறினால், இதை ஏற்றுக்கொள்ள தவறினால், இந்த உலகத்திலே நீங்கள் எத்துணை பெரிய ஆட்சியை நிறுவினாலும், எவ்வளவு பெரிய சீர்திருத்தத்தை கொண்டு வர நாடினாலும், எவ்வளவு பெரிய வல்லரசுகளாக நீங்கள் மாற நாடினாலும், மக்களுக்கு நிம்மதியை கொடுக்க முடியாது, மக்களுக்கு நீதத்தை கொடுக்க முடியாது, மக்களுடைய உயிருக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாது, பெண்களின் கற்புக்கு பாதுகாக்க முடியாது, பாதுகாப்பு கொடுக்க முடியாது, மனிதர்களின் உடல் உரிமை கண்ணியத்திற்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாது. தங்களை வல்லரசு நாடுகள் என்று பீற்றுகின்றனவே, அந்த வல்லரசு நாடுகளிலே ஒவ்வொரு நொடிக்கும் பல கொலைகள், ஒவ்வொரு நொடிக்கும் பல கொலைகள், ஒவ்வொரு நொடியிலும் பல நூற்றுக்கணக்கான பெண்களின் கற்பு சூறையாடப்படுகிறது. பலர் கொல்லப்படுகிறார்கள், கொள்ளையடிக்கப்படுகிறார்கள், சூறையாடப்படுகிறார்கள். இந்தியாவை பற்றி பெருமைப்படுகிறோம். நம் நாடு, நாம் பிறந்த நாடு, நமக்கு இதிலே உரிமை இருக்கிறது. இந்த நாடு முன்னேறுவது, நாம் முன்னேறுவது. எதிலே முன்னேறுவது? ஆயுதங்களில் முன்னேறுவதா? படிப்பிலே முன்னேறுவதா? டெக்னாலஜி டெக்னாலஜியிலே முன்னேறுவதா? இந்த முன்னேற்றம் மட்டும் ஒரு மனிதனுக்கு நிம்மதியை, பாதுகாப்பை கொடுக்க முடியுமா? பள்ளி பாலர்கள் பாலர்கள் சிறு பிள்ளைகள் பள்ளிக்கு நிம்மதியாக செல்ல முடியவில்லை.
சிறு பாலர்கள் பள்ளிக்கு நிம்மதியாக செல்ல முடியவில்லை. பெண்கள் பணி நிம்மதியாக செய்ய முடியவில்லை. வீட்டுக்கு வீட்டை விட்டு வெளியேறினால் கற்போடு திரும்ப வருவார்களா என்பதற்கு உறுதி இல்லை. இது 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 பாதுகாப்பா? இது நிம்மதியா? இந்த வாழ்க்கை தான் நமக்கு தேவையா? ஒரு மிருகம் ஒரு காட்டிலே வசிப்பதை போன்று நாட்டிலே வசிக்க வேண்டிய நிலைமையில் நாம் இருக்கிறோம். ஒரு இத்தனை ஆட்சிகள், இத்தனை அதிகாரங்கள், இத்தனை பாதுகாப்புகள் எல்லாம் இருந்து குற்றங்களை தடுக்க முடியவில்லை. குற்றவாளிகளை கண்டிப்பதற்கு அரசாங்கம் இருக்கிறது, அதற்கென்று நீதி நீதிகள் இருக்கின்றது, அதற்காக வேண்டி துறைகள் இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, islam குற்றங்களை கண்டிப்பதற்கு மட்டும் சட்டங்கள் சொல்லவில்லை. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். குற்றங்களை கண்டிப்பதற்கு மட்டும் islam சட்டங்களை சொல்லவில்லை. குற்றங்களே நடக்காமல் இருப்பதற்குரிய வழிகளை islam சொல்லுகிறது. ஏன் உங்களை இஸ்லாத்திற்கு நாங்கள் அழைக்கிறோம்? ஏன் இஸ்லாமிய மார்க்கத்திற்காக உயிரை கொடுக்க தயாராக இருக்கிறோம்? ஏன் இஸ்லாமிய மார்க்கத்தை நேசிக்கிறோம்? இந்த மண்ணிலே பிறந்தவர்கள், இந்த மொழி பேசுபவர்கள், நாங்கள் என்ன அரபு நாட்டிலிருந்து வந்தவர்களா? இந்திய மண்ணுக்கு சொந்தக்காரர்கள், இந்த மண்ணிலே பிறந்தவர்கள், இந்த மொழி பேசக்கூடியவர்கள். ஏன் இதை நேசிக்கிறோம்? புரிந்தோம், இறைவனுடைய நெறி என்பதை அறிந்தோம். இதிலே பாதுகாப்பு இருக்கிறது, கண்ணியம் இருக்கிறது, சகோதரத்துவம் இருக்கிறது, சமத்துவம் இருக்கிறது, அறிவு இருக்கிறது, நேர்மை இருக்கிறது, நீதம் இருக்கிறது, சுத்தம் இருக்கிறது, ஒழுக்கம் இருக்கிறது, கட்டுப்பாடு இருக்கிறது. ஒரு மனிதன் ஒரு மனிதனை கண்ணியப்படுத்துகின்ற நெறி இருக்கிறது. இன்று கல்லூரிகளிலே எடுத்துக்கொள்ளுங்கள், ராகிங் நடக்கக்கூடாது என்பதற்காக எத்துணை சட்டங்கள், எத்துணை விதமான பாதுகாப்புகள். ஆனால் இன்று கலாச்சார சீர்கேடு அதன் உச்சத்தை எட்டியதற்கு அடையாளம் என்ன பார்க்கிறோம். இந்தியாவின் கல்வி தரத்திலேயே உயர்ந்த கல்வி நிறுவனத்திலே பெண் மாணவிகள் பெண் மாணவிகள் தங்களுடைய சக மாணவிகளை ராகிங் என்ற பெயரிலே நடத்துகின்ற கொடுமையை பார்க்கிறோம். islam என்ன சொல்லுகிறது தெரியுமா? உன் சகோதரனை ஒரு தாழ்ந்த பார்வையை கொண்டு கூட நீ பார்த்தால் நரக நெருப்பிலே தண்டிக்கப்படுவாய் என்கின்ற என்கின்ற அச்சத்தை கொடுக்கிறார். கஃபா பில் மர்இ ஷர்ரன் அன் யஸ்தஹ்கிர அகாஹுல் முஸ்லிம். ஒரு சகோதரனை பார்த்து கேவலமாக ஒருவன் பார்வையிட்டால் நரக நெருப்பிலே தண்டிக்கப்படுவான் என்று islam சொல்கிறது. புறம் பேசாதே என்று சொல்கிறது, குத்தி பேசாதே என்று சொல்கிறது. வயலுள்ளி குல்லி வயலுள்ளி குல்லி ஹுமஸத்தில் லுமஸா, குறை பேசாதே, புறம் பேசாதே, கேலி செய்யாதே. வலா யக்தப் பஅதுக்கும் பஅதா, புறம் பேசாதீர்கள், துருவி துருவி குறைகளை ஆராதீர்கள் ஆராயாதீர்கள். வலா யஸ்கர் கௌமுன் மின் கௌமின் அஸா அன் யகுனு கைரன் மின்ஹும் வலா நிசாஉம் மின் நிசாயின் அஸா அன் யகுன்ன கைரன் மின்ஹுன்ன. ஒரு ஆண் இன்னொரு ஆணை பரிகாசம் செய்ய வேண்டாம், ஒரு பெண் இன்னொரு பெண்ணை பரிகாசம் செய்ய வேண்டாம். லா துமாரி அகாக வலா துமாசிஹு வலா துஜாதில்ஹு. உன்னுடைய சகோதரனிடத்திலே தர்க்கம் செய்யாதே, சண்டை செய்யாதே, அவனை நீ கிண்டல் அடிக்காதே, அவனை நீ தமாஷ் செய்யாதே, அவனை நீ மன நோவடிக்காதே. ஒரு ஒரு மனிதனுடைய உள்ளத்தை சங்கடப்படுத்துவது காபாவை இடிப்பதை விட பெரிய குற்றம் என்று islam. ஒரு சகோதரனுடைய மனதை புண்படுத்துவது இறைவனுடைய ஆலயம், இறைவனுடைய ஆலயம் காபாவை இடிப்பதை விட பயங்கரமான குற்றம்
சகோதர சகோதரிகளே, darul huda வின் இஸ்லாமிய நூல்கள் மற்றும் உரைகளைக் கொண்டு அவசியம் பயன்பெறும்படி அழைக்கிறோம். அத்துடன் darul huda வின் அழைப்பு பணி, கல்வி பணி மற்றும் சமூக பணிகளுக்கு உங்களால் முடிந்த ஒத்துழைப்பை தாருங்கள். அல்லாஹ் உங்களுக்கு நற்கூலி வழங்கட்டும். எங்கள் முகவரி darul huda இருநூற்றி பதினொன்று, லிங்கிச்செட்டி தெரு, மண்ணடி, chennai ஒன்று. தொலைபேசி எண் பூஜ்ஜியம் நான்கு நான்கு இரண்டு ஐந்து இரண்டு நான்கு ஏழு எட்டு ஆறு ஆறு.
என்று பார்க்கிறோம். மேலை நாடுகள் மேலை நாடுகள் இதிலே உயர்ந்தவர்கள் முன்னேறியவர்கள் முன்னேறியவர்கள் என்று யாரை பற்றியெல்லாம் இந்திய மக்கள் இங்கே பெருமை கொள்கிறார்களோ அங்கே என்ன நடக்கிறது? ஒரு சக மாணவன் நூற்றுக்கணக்கான தங்களுடைய ஆசிரியர்களை, மாணவர்களை, மாணவிகளை கொன்று குமிக்கின்றான். காரணம் என்ன சொல்கிறான்? நான் இழிவுபடுத்தப்பட்டேன், பழி வாங்கினேன் என்று சொல்கிறான். எத்துணை இஸ்லாமிய நாடுகள் இருக்கின்றன, அங்கே கல்லூரிகள் இல்லையா? அங்கே மனிதர்கள் வாழவில்லையா? அங்கே ஏன் கொலைகள் நடப்பதில்லை? அங்கே ஏன் பெண்கள் கற்பழிக்கப்படுவதில்லை? அங்கே ஏன் சக மனிதர்கள் இன்னொரு மனிதனை தாக்குவதில்லை? காரணம் என்ன? அவர்கள் அங்கே முஸ்லிம்களாக வாழ்கிறார்கள். முஸ்லிம்கள் என்று சொன்னால் இறைவனுடைய கட்டளையை பேணியவர்களாக வாழ்கிறார்கள். அதற்காகத்தான் அன்பிற்குரியவர்களை அழைக்கிறோம். இந்த ஒரு முன்னுரையை நான் உங்களுக்கு கூறியவனாக அடுத்து செல்கின்றேன். அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த இஸ்லாமிய மார்க்கம் பாதுகாக்கப்பட்ட மார்க்கம் என்று கூறினேன். அல்லாஹ் கூறுகிறான், அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. உலகத்திலே எந்த ஒரு கொள்கையாக இருந்தாலும் சரி, அது மனிதன் உருவாக்கிய கொள்கையாக இருக்கும். அதை உருவாக்கியவனுடைய சிந்தனை, அவனுடைய உணர்வுகள், அவனுடைய கோப தாபங்கள் அங்கே பிரதிபலிக்கும். islam அல்லாஹ் படைத்த இறைவன், அவனுக்கு மத்தியிலே எல்லா படைப்புகளும் சமம். எல்லா மனிதர்களும், வெள்ளையர்கள், கருப்பர்கள், ஆங்கிலேயர்கள், அமெரிக்கர்கள், இந்தியர்கள், எல்லா மக்களும் அவனுக்கு முன்னால் சமம். எனவே அவனுக்கு ஒருவரை திருப்திப்படுத்த வேண்டும் என்ற எக்கவலையும் கிடையாது. இவர் கோபித்துக் கொள்வார், இவர் கோபித்துக் கொண்டால் எனக்கு என்ன நடக்கும் என்று பயப்பட வேண்டிய அவசியமும் இல்லை அவனுக்கு இல்லை. ஆட்சியை அவனுடைய கையில் இருக்கிறது, அதிகாரம் அவனுடைய கையில இருக்கிறது. அடக்கி ஆளக்கூடியவன். லா யுஸ்அலு அம்மா யஃஅலு வஹும் யுஸ்அலூன். அவனிடத்திலே ஏன் என்று யாரும் கேட்க முடியாது. அவன் கேட்பான் ஒவ்வொருவரையும், ஏன் செய்தா, ஏன் செய்யவில்லை என்றார், ஏன் செய்யவில்லை, ஏன் செய்யவில்லை என்று. கண்ணியத்திற்குரியவர்களே, இஸ்லாமிய மார்க்கம் பாதுகாக்கப்பட்ட இந்த மார்க்கம் முழுமைப்படுத்தப்பட்ட மார்க்கம். இந்த மார்க்கத்தினுடைய சிறப்பு அம்சம் என்ன? ஒன்று, படைத்த இறைவனிடமிருந்து வந்த மார்க்கம். இன்று எத்தனை முஸ்லிம்கள் இருக்கிறார்கள், இஸ்லாமை பற்றி அவர்கள் மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒன்றுமே தெரியாது. islam